Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 1.1ல் எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஏ கிராஸ் ஏ என்ற கணத்தில் 16 உறுப்புகள் உள்ளன. மேலும் அதில் உள்ள இரு உறுப்புகள் 1, 3 மற்றும் 0, 2 எனில், அதாவது ஏ கிராஸ் ஏ இதில் 16 உறுப்பு இருக்குது. நீங்கள் நடுவில் பெருக்கல்னா இதை சால்வ் பண்ணும்போது புள்ளிகளாக தான் கிடைக்கும், சரிங்களா? அதுதான் கொடுத்துருக்காங்க. ஏ கிராஸ் ஏல ரெண்டு உறுப்பு கொடுத்துட்டாங்க, 16ல் ரெண்டு உறுப்பு கொடுத்துருக்காங்க. எனில் ஏயின் உறுப்புகளை காண்க. இப்போ ஏ கணத்தில் என்னென்ன உறுப்பு இருக்கும் அதை தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி ஏ கணத்தில் எத்தனை உறுப்பு இருக்கும்னு கண்டுபிடிக்கலாம். பாருங்க, ஏ கிராஸ் ஏ இதில் 16 உறுப்பு, அதாவது நாலையும் நாலையும் பெருக்குனா தானே 16. அப்போ ஏ கணத்தில் எத்தனை உறுப்பு இருக்கும்? 4 உறுப்பு இருக்கும். ஓகே, அதை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஸ்டினில் தந்திருக்கதை எழுதிக்கலாம். ஏ கிராஸ் ஏயின் இரு உறுப்புகள், நம்மளுக்கு ஏ கிராஸ் ஏயோட ரெண்டு உறுப்பு கொடுத்துருக்காங்க. அதை ஃபர்ஸ்ட் நான் எழுதிக்கிறேன், சரிங்களா? Is equal to என்னென்ன உறுப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க, 1, 3, அப்புறவு 0, 2. இப்போ ஏ கணம் கண்டுபிடிக்கலாமா? இங்கே தந்திருக்கக்கூடிய ரெண்டு உறுப்புலையும் இருக்கக்கூடிய 4 எண்கள் வேற வேறையா இருக்கு. அப்போ இதுதான் நம்மளோட ஆன்சர். எடுத்து எழுதிடலாமா? வரிசையாக தான் எழுதிக்கணும். ஃபர்ஸ்ட் 0 சின்ன நம்பர், அடுத்த வந்து 1, அடுத்த 2, 3, இந்த மாதிரி ஏறு வரிசையில் எழுதிக்கணும். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஏல வந்து 4 உறுப்பு இருக்கிறதா பார்த்தோம். அதே மாதிரி ஏல 4 உறுப்பு தான் இருக்கு. ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.